மெரினா கலங்கரை விளக்கம் முதல் தீவுத்திடல் வரை பாரம்பரிய வழித்தடம் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும் என்று அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் புதிய அறிவிப்புகளை வெளியிட்டு பேசிய அவர், சென்னையில் வெள்ளத்தின் போது அவசர கால நடவடிக்கைகளில் பயன்படுத்துவதற்கும் வெள்ள அபாயத்தை குறைப்பதற்கும் வெள்ள கட்டுப்பாடு வரைபடம் தயாரிக்கப்படும் என்று கூறினார்.
மெரினா கலங்கரை விளக்கம் முதல் தீவுத்திடல் வரை மெரினா பாரம்பரிய வழித்தடம் ரூபாய் பத்து கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும். கோயம்பேடு மொத்த அங்காடி வளாகத்தில் குளிரூட்டப்பட்ட சேமிப்பு கிடங்கு, மழைநீர் வடிகால் கால்வாய் பணிகள் சீரமைத்தலுக்கு ரூபாய் முப்பத்தி இரண்டு கோடி செலவிடப்படும். சென்னை பெருநகர் பகுதியில் மூன்று படிப்பு மற்றும் பகிர்ந்த பணியிட மையங்கள் ரூபாய் முப்பது கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்படும். சென்னை பெருநகர் பகுதியில் அமைந்துள்ள சேத்துப்பட்டு பசுமை பூங்கா ரூபாய் பத்து கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.